ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோல இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இளவரசி வேணும்னே பிளான் பண்ணி உனக்கெல்லாம் சாப்பிட வேற இடம் இருக்கு அங்க போ அப்படின்னு ஹீரோயின் அனுப்பி விட்டுருப்பா. ஹீரோயினும் வெளியே வந்துருவா. இப்போ அங்க போய் பார்த்தா அவங்க எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்க. சரி இங்கேயே நம்ம சாப்பிடணும் அப்படின்னு அவங்க முழிச்சிட்டு இருக்கும்போதே கரெக்டாங்க இளவரசன் வராரு. நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க, வா என் கூட அப்படின்னு அவர் கூட்டிட்டு போயிடுறாரு ஹீரோயினை. இங்க அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. இளவரசி போட்டு டார்ச்சர் பண்றா, இதை சாப்பிடு அதை சாப்பிடு அது இது அப்படின்னு. ஒரு கட்டத்துல ஹீரோவை டென்ஷன் ஆகி வெளியே எந்திரிச்சு போலான்னு எந்திரிச்சு வரும்போது ஆப்போசிட்ல இளவரசன் ஹீரோயினை கூப்பிட்டு உள்ள வர்றான். இதை பார்த்து இளவரசி டென்ஷன் ஆகி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, போய் போய் ஒரு வேலைக்காரியெல்லாம் கூட கூட்டிட்டு வர அப்படின்னு இளவரசர்கிட்ட கேட்கிறா. இங்க பாரு, இவன் என்னோட கெஸ்ட், நான் கூட்டிட்டு வருவேன், என் பக்கத்துல உட்காந்து சாப்பிடுவேன், நீ ஓ வேலையை பாரு அப்படின்னு இளவரசன் சொல்லிடுறான். இப்ப இளவரசனும் அப்படியே இளவரசன் பக்கத்துலேயே ஹீரோயினை உட்கார வச்சு அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கான். இப்போ ஹீரோ வேணும்னே போய் இளவரசனுக்கு ஆப்போசிட்ல உட்கார்றான். கூடவே இளவரசியும் போய் உட்காந்துட்டு மறுபடியும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா ஹீரோவோட கண்ணு முழுக்க முழுக்க ஹீரோயின் மேலதான் இருக்கு. இதை பாக்குற இளவரசிக்கு ரொம்ப செம்மையா டென்ஷன் ஆகுது. இந்த பொண்ணை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்க எல்லாருக்கும் நல்லா கவிதை தெரியும், ஆனா நீ இங்க உட்கார்ந்து சாப்பிடுற, உனக்கு என்ன தெரியும் நீங்க உட்கார்ந்துருக்க அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்த ஆரம்பிக்கிறா ஹீரோயினை. ஹீரோயினும் என்ன கேட்ட என்னையா கேட்ட அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து எந்திரிச்சு வந்து நின்று அவ ஃபியூச்சர்ல இருந்தானே வந்திருக்கா, சோ அங்க புத்தகத்துல படிச்ச நிறைய கவிதைகள் அப்படி சொல்ல ஆரம்பிக்கிறா. எல்லாரும் ஆஹோ ஓஹோன்னு கை தட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இளவரசிக்கு இன்னும் கோவமாகுது. இதுல வேற ஹீரோ இப்பவும் ஹீரோயினை தான் பார்த்துட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது இன்னுமே டென்ஷன் ஆகுது. அடுத்து இளவரசி அடுத்த பிளானை பண்ணிட்டா. வேணும்னே ரெண்டு ட்ரிங்க்ஸை ஹீரோயின் கையில கொடுத்துட்டு இவர்கிட்ட இருக்க ட்ரிங்க்ஸை ஹீரோயின் ட்ரெஸ்ல ஊத்தி விட்டுறா. சாரி நான் தெரியாம ஊத்திட்டேன், வா உன்னோட ட்ரெஸ்ஸை க்ளீன் பண்ணிட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போறா. வேண்டாம் விடு அப்படின்னு ஹீரோயின் கத்தும் போதும் வெளியே இழுத்துட்டு வந்து நின்றுட்டு, அம்மா நீ யாரு, உனக்கு அம்மா அப்பாலாம் கிடையாதாமே, யாருன்னே தெரியாதாமே அப்படின்னு சொல்லி கேக்குறா இளவரசி. உன்னை பத்தி நான் விசாரிச்சேன் அப்படின்னு. ஆமா எனக்கு தெரியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றவங்க கூட நான் பார்த்திருக்கேன், அம்மா அப்பா யாருன்னு தெரியாதவங்கள நான் கேள்வி கூட பட்டது கிடையாது. இவ்வளோ அசிங்கமான பிறவி நீ இங்க எதுக்கு வந்திருக்க, இங்க இருக்கவங்க எல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு இளவரசி அசிங்கப்படுத்துறா ஹீரோயினை. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு பணிப்பெண் கையில சாக்கடை கலக்கி வச்சிருப்பா. அதை எடுத்து ஹீரோயின் மூஞ்சில தடவ ஆரம்பிக்கிறா. ஹீரோயின் செம்ம டென்ஷன் ஆகுறா. எங்க இளவரசிக்கும் ஹீரோயினுக்கும் சண்டை வர ஆரம்பிக்குது. அந்த கேப்ல ஹீரோயினோட கழுத்துல போட்டிருந்த அந்த எல்லோ கலர் ஸ்டோன் இருக்குல்ல, அதை யாரோ உருவுறாங்க. ஆனா அது யாருன்னு தெரியல. இப்ப அப்படியே ஒரு பணிப்பெண் வேகமா இளவரசர்கிட்ட ஓடி வந்து இந்த மாதிரி ஹீரோயினும் இளவரசியும் வெளியே சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றா. இதை கேட்டுட்டு இளவரசனும் ஹீரோவும் ரெண்டு பேரும் வேகமா வெளியே வராங்க. அங்க பார்த்தா இளவரசிக்கும் ஹீரோயினுக்கும் சண்டை பயங்கரமா போயிட்டு இருக்கு. உடனே ஹீரோ வேகமா ஓடி வந்து ஹீரோயினை பிடிச்சி இழுத்துட்டு ஏன் எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்க அப்படின்னு கேட்கும்போது இந்த இளவரசி வேணும்னே ஓடி போய் ஹீரோ கையை பிடிச்சிட்டு அவதான் என்கிட்ட பிரச்சனை பண்ணா அப்படிங்கிற மாதிரி வலியுறா.
ஆனா ஹீரோ அவ கையை அப்படியே உதறி விட்டுட்டு நீ வா என் கூட அப்படின்னு ஹீரோயின் இழுத்துட்டு போயிடுறான். இதை பார்த்துட்டு இளவரசி இன்னும் டென்ஷன் ஆகுறான், நம்ம கையவே இவன் உதறி விட்டுட்டு போறானா அப்படிங்கிற மாதிரி. இங்க ஹீரோ என்னன்னா ஹீரோயினை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்ததும் கேட்கறான், உனக்கு என்ன ஆச்சு, எதுக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அவதான் பாரு என் மூஞ்சிலதான் சாக்கடை பூசி வச்சிருக்கா, அவதான் அடிச்சாதான் நான் அடிச்சேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அவங்க அடிச்சா நீ அடிச்சிருவியா, அவங்க யார் தெரியுமா, அந்த நாட்டோட இளவரசி. அது மட்டும் இல்லாம ராணிக்கு பொண்ணே கிடையாது, பொண்ணு மேல இருக்கிற ஆசையினால அவங்க ஒரு பொண்ணை தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க, அதுதான் இளவரசி. நீ அவளை அடிச்சுன்னு மட்டும் தெரிஞ்சு அப்படின்னா இங்க இருக்க எல்லாருமே உன்னை துரத்து துரத்தி அடிப்பாங்க, பரவாயில்லையா அப்படின்னு ஹீரோ கேக்குறான். ஐயோ சரி சரி நான் உன் பெட்டு தானே, நீ என்னை காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்றா. ஏண்டி சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து காப்பாத்துனா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயினும் ஒரு மாதிரி வளைஞ்சுக்கிட்டே பல்ல காமிச்சிட்டே ஹீரோ கையை போய் பிடிச்சிட்டு இருக்கா. சரி சரி உனக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது அடியெல்லாம் படலை அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. சரி இரு நான் உன்னை குளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். வந்தா ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கான். என்ன பாத்திரத்துல தண்ணின்னு சொல்லும்போது நீ தான் குளிக்க மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்ச விஷயமே, இந்த பூனைங்களுக்கு தான் தண்ணியை கண்டாலே அலர்ஜி, அட்லீஸ்ட் இதை வச்சு துடைக்கவாது செய்ய அப்படின்னு சொல்றான். உடனே ஹீரோயின் சொல்றா, முடியாது முடியாது என்னால துடைக்க முடியாது அப்படின்னு தண்ணியை தொட்டு பார்த்துட்டு சொல்றா. இரு அப்ப நானே தொடச்சு விடுறேன் அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் கன்னத்துல கையிலலாம் வந்து துணியை வச்சு தொடச்சு விட்டுட்டு இருக்கான் தண்ணியில தொட்டு. உன் காலை காமி அப்படின்னு ஹீரோ சொல்றான். இதை கிட்ட இதே காலை காமிக்கணுமா அப்படின்னு காலை தூர தூக்கிட்டு முடியாது முடியாது நீ வெளியே போ நானே தொடச்சிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இப்போ ஹீரோ எந்திரிச்சு வெளியே போனதுமே ஹீரோயின் ஹீரோவை திட்டிட்டு இருக்கா. இப்போ அப்படியே கட் பண்ணி இளவரசரை காமிக்கிறாங்க. நேரா வந்து இளவரசியை பார்த்து நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, நீ இனிமே ஹீரோயின் கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, இப்போ ஹீரோயினுக்கும் உனக்கும் நடந்த பிரச்சனையை நீ அம்மா கிட்ட சொல்லவும் கூடாது, அதையும் மீறி சொன்ன அப்படின்னா நீ என்ன பண்ணங்கிறது எனக்கும் நல்லா தெரியும், நான் அதை சொல்லுவேன். எனக்கு ஹீரோயின் ரொம்ப முக்கியமான பொண்ணு, அதனால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு இளவரசன் இளவரசியை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இளவரசி செம்ம டென்ஷன்ல உட்காந்துருக்கான், என்ன எல்லாருக்கும் அவளை மட்டும் தான் பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோயின் அவளோட ஃபேஸ் எல்லாம் நல்லா தொடச்சிட்டு கழுத்துல கை வச்சு பார்க்கும்போது அந்த டாலரை காணோம். என்ன டாலரை காணோம், எங்கேயும் மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு அங்கே எங்கேன்னு வீட்டுக்குள்ள தேடிட்டு இருக்கா. அங்க கிடைக்கிற மாதிரி இல்ல. இப்ப அப்படியே கட் பண்ணி இளவரசியை காமிச்சா இளவரசியோட கையில தான் அந்த டாலர் இருக்கு. அந்த டாலரை தூக்கி வீசுறா. அதை வீசினதுமே கொஞ்ச நேரத்துல ஒரு பொம்மை வாங்கியிருப்பாளே கடையில, ஒரு மாதிரி எல்லோ கலர்ல மின்னி இருக்கும்ல, அது மறுபடியும் அந்த பிளிங்க் ஆகுது. இந்த டைம்ல இளவரசி கண்ணுமே எல்லோ கலர்ல மாறுது. அந்த பொம்மை சொல்றது எல்லாத்தையுமே இளவரசி செய்ய ஆரம்பிக்கிறா. அப்படியே கட் பண்ணி மறுபடியும் ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ நம்ம சண்டை போட்ட இடத்துலதான் அது விழுந்திருக்குமோ அப்படின்னு சண்டை போட்ட இடத்துல வந்து டாலரை தேடிட்டு இருக்கா. இப்ப அந்த இடத்துக்கு இளவரசியும் வரா. இளவரசி வராத ஹீரோயின் பாத்துறா. ஐயோ வந்தா சும்மாவே இருக்க மாட்டாளே அப்படின்னு ஹீரோயின் நினைச்சிட்டு இருக்கும் போதே கிட்ட வந்த இளவரசி கத்தியால குத்த போறா ஹீரோயினை. ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, இவ எதுக்கு நம்மள கத்தி எடுத்து குத்த வரா அப்படின்னு. இப்ப இளவரசி எங்கேயோ திரும்பி பாக்குறா. எங்க திரும்பி பாக்குறான்னு பார்த்தா அங்க அந்த பொம்மை இருக்கு, அது பிளிங்க் ஆகுது. இதை ஹீரோயினும் பாக்குறா. மறுபடியும் இளவரசி கத்தி எடுத்து ஹீரோயினை குத்த வர கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறான். உடனே இளவரசியை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஹீரோயினுக்கு என்ன ஆச்சுன்னு ஹீரோ பார்க்கும்போது இளவரசி மறுபடியும் சும்மா இல்லாம கத்தி எடுத்துட்டு வந்து ஹீரோவோட முதுகுலே கீறி விட்டுறா. மறுபடியும் குத்தலான்னு வரும்போது கரெக்டா இளவரசன் வந்து இளவரசியை பிடிச்சிடுறாரு. இந்த டைம்ல ஹீரோயின் என்ன பண்றான்னா ஒரு மந்திர சீட்டு ரெடி பண்ணி வச்சிருப்பா. அதை எடுத்து இளவரசியோட நெஞ்சிலேயே வச்சு விட்டுறா. இப்ப இளவரசியும் மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இப்ப ஹீரோயின் திரும்பி அந்த பொம்மை இருந்த இடத்த பாக்குறா. அங்க பொம்மையை காணோம். அந்த பொம்மை எங்க போயிருக்கும் அப்படின்னு ஹீரோயின் வேற யோசிச்சுட்டு இருக்கா. இப்ப ஹீரோக்கு அடிபட்டதுனால சீக்கிரமா அங்க கூட்டிட்டு வந்து ஷாங்கின் கிட்ட மருந்து ரெடி பண்ண சொல்லிட்டு இருக்கா. அதே மாதிரி ஷாங்கின் ரெடி பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயினும் ஹீரோ பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருக்கா. ஹீரோவோட கையை பிடிச்சி நீ எதுக்கு குறுக்குல வந்த, என்னாலதானே உனக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு பாவமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்றான், நீதானே என்னோட செல்ல பிராணி, நான் உன்னை காப்பாத்தாம வேற யாரை காப்பாத்துவேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இதை கேட்டு ஹீரோயின் ஷாக் ஆகுறா. அடப்பாவி, நீ மயக்கத்துல இல்லையா, நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போலான்னு ஹீரோயின் நினைக்கும் போது ஹீரோயினோட கையை பிடிக்கிறான் ஹீரோ. நீ எங்கேயும் போகாத, என் பக்கத்துலயே இரு அப்படின்னு ஹீரோ சொல்றான். உடனே ஹீரோயினும் சரின்னு பக்கத்துலயே உட்காந்துடுறா. கடைசியில அப்படியே படுத்து தூங்கிடுறா. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சிட்டு ஐயோ இருட்டிருச்சா அதுக்குள்ள அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க யூ வரான். அம்மா இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறான். நான் ஒண்ணுமே பண்ணல, ஷாங்கேன் தான் ஹீரோவை பாத்துக்கன்னு என்னை விட்டுட்டு போனா, அதனால தான் நான் இங்க இருந்தேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. இளவரசிக்கு என்ன ஆச்சு, அந்த பொம்மைக்குள்ள என்ன மந்திரம் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.